piratthanaigal பிழையா சரியா? கடவுள் உண்டா இல்லையா என்பது இன்னும் 10 நிமிடங்களில் தெரிந்துவிடும் என்றார் ஒருவர். அட, யுகம் யுகமாய் மனித குலம் கேட்கும் மகத்தான கேள்வியை 10 நிமிடத்தில் எப்படி இவர் முடித்து வைப்பார் என்று எனக்கு ஆச்சரியம். எப்படி தீர்மானிப்பீர்கள் என்றேன். லாட்டரி டிக்கெட் வாங்கியிருக்கேன். கோயிலில் அர்ச்சனை செய்து லாட்டரி விழுந்தால் அங்க பிரதர்ஷனம் செய்வதாகவும் வேண்டியிருக்கிறேன். குழுக்கள் ஆரம்பமாக போகிறது. எனக்கு பரிசு விழுந்தால் கடவுள் இருப்பது உண்மை, விழவில்லை என்றால் அவரிடம் வேண்டி பயனில்லை, அதாவது அப்படி ஒருவர் இல்லை. எப்படி என் தீர்மானம் என்று தம்மை தாமே வியந்து கொண்டார் அந்த தர்ம சிகாமணி. மனிதர்களின் நிபந்தனைகளை நிறைவேற்றி தம் இருப்பை நிரூபிக்க வேண்டிய தலையெழுத்து கடவுளுக்கு இல்லை என்பதை இவருக்கு எப்படி புரிய வைப்பது? தங்கள் பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் நிறைவேறுவதை பொறுத்தே கடவுளின் இருப்பை பலர் ஏற்கிறார்கள். இவர்கள் ஆன்மீகத்தின் அரிச்சுவடி அறியாதவர்கள். தங்கள் சொந்த ஆணவத்தோடு கடவுளை முடிச்சு போடுகிற முட்டாள்கள். இன்று எங்கள் வீட்டில் விசேஷம், அதனால் மழை பெய்யக்கூடாது. தேங்காயை கூரை மேல் வீசி இருக்கிறேன், சுவாமியை வேண்டியிருக்கிறேன் என்றெல்லாம் பேசுபவர்களை விட நாத்திகர்கள் நல்லவர்கள், எவ்வளவோ மேலானவர்கள். பிரபஞ்ச பேராற்றலையும் படைப்பில் உன்னதத்தையும் உண்மையில் வியந்து ரசிப்பவர்கள், திகைப்பவர்கள், குதூகலிப்பவர்கள், விழிநீர் பெருக்குபவர்களே கடவுளை உணர முடியும், அனுபவிக்க முடியும். வாழ்வையே ஒரு லாப நஷ்ட வியாபாரமாக கணித்து தன் லாபத்துக்கு உதவ வேண்டிய கடமை உடைய நபராக, பதிலுக்கு கமிஷன் பெற்றுக்கொள்ளும் நபராக கடவுளை அடையாளம் காண்பவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள். கோயில்களை ஆன்மலயம் நிகழும் ஆலயமாக கருதாமல் தரகு மண்டிகளாக கருதும் அசடுகள். கோயில் உண்டியல்கள் கமிஷன் கலெக்ஷன் பாக்ஸ் அல்ல. நிபந்தனைகள் அற்று சரண் புக வேண்டிய இடம் கடவுள். ஓர் ஆச்சரியமான கோணம் சொல்கிறேன். பெரிய பெரிய மகான்கள் பக்கத்திலேயே இருக்கும் ஒரு சிலர் ஆன்மீகத்தில் எந்த முன்னேற்றமும் அடையாமல் செத்து போனதை பார்த்து நான் திகைத்தது உண்டு. எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பாலிருந்தெல்லாம் பறந்து வந்து அந்த மகான்களின் பாத தாமரையில் ஒரு வினாடி இரு வினாடி பணிந்தவர்கள், மகான்களின் விழி நெருப்பில் ஜன்ம ஜன்மாந்திர வினைகளை எல்லாம் பொசுக்கியவர்கள் புனித ஆத்மாவாக புறப்பட்டு போனதை பார்த்திருக்கிறேன். 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் அதே மகான்கள் பக்கத்திலேயே இருக்கிற பாக்கியம் பெற்றும் பழமும் பட்சணமும் பணமும் பதுக்கி பதுக்கி பாதுகாத்து பாழாய் போன பாவ ஜன்மங்களையும் பார்த்திருக்கிறேன். ஒரு சம்பவம். ஞானக்கண்ணலின் தரிசனத்துக்காக கால் கடுக்க நின்று கொண்டிருந்தது ஒரு பெருங்கூட்டம். காவி ஆடைக்குள் ஓர் கற்பூர தீபமாய் கையை உயர்த்தி வந்தவர்களை ஆசிர்வதித்தது அந்த அதிசய ஆத்மா. பக்கத்தில் வாய் பொத்தியபடி நின்ற 40 வயது நபர் வருகிறவர்களை மகானுக்கு அறிமுகப்படுத்தும் பணி செய்து கொண்டிருந்தார். பொறி புலன்களை ஒடுக்கிவிட்ட அந்த புனித ஆத்மாவுக்கு காது சரியாக கேட்பதில்லை என்று சுற்றி இருந்தவர்களுக்கு மனதில் ஒரு குறை. காது வழியாகத்தான் கேட்டறிய வேண்டும் என்கிற அவசியம் அவருக்கு இல்லை.
ஞானமடைய காதுகள் அவசியமில்லை என்ற மகானின் நிலையோ, ஞானியின் சந்நிதியில் ரகசியங்கள் கிடையாது என்கிற உன்னதமோ பணிவிடை நபருக்கு புரியவில்லை. திடீரென்று மகான் எதையோ கேட்க, இன்னைக்கு ஏகாதசி என்று வாய் பொத்தி சத்தமாக 2 முறை கத்தினார். ஞானம் சிரித்து கொண்டது. வாய் பொத்தியோ கூசாமல் பின்பக்கமாக திரும்பி தன் சகாக்களிடம் கிண்டலாக, இங்க இருந்தா எப்பவுமே ஏகாதசி தான், என்னைக்கு வேளைக்கு சாப்பிட முடியும் என்று அழித்து கொண்டார். சகாக்களின் கண்களிலும் நகைச்சுவையும் சலிப்பும் மின்னி மறைந்தன. ஒரு வினாடி தரிசனம் கிடைக்காதா என்று பலரும் ஏங்கும் ஒரு பகலவன் பக்கமே எப்போதும் இருப்போருக்கு ஏன் இந்த அலட்சியம், கிண்டல்? என்னை அதிகம் பாதித்த சம்பவம் இது. பழைய நீதி வெண்பா பாடல் ஒன்று. தாமரை மலரின் தேனையும் நறுமணத்தையும் நாடி வண்டு எங்கிருந்தோ பறந்து வருகிறது. ஆனால் தாமரையின் தாள்களிலேயே தங்கியிருக்கும் தவளைகள் தாமரையின் அருமையை அறியாமல் சாகின்றன. உயர்ந்த தேனுக்காக தொலைவு பாராத வண்டுகள் சிறகு வலிக்க வருகின்றன. அருகில் உள்ள மண்டூகங்கள் அல்பமான புழு பூச்சிகளுக்கு ஆளாய் பறக்கின்றன. இந்த பாட்டின் பொருள் மகான்கள் அருகிருக்கும் மனிதர்கள் பார்வையில் பட்டிருந்தால் கதை மாறியிருக்குமோ என்னமோ, யார் அறிவார்? புத்தர் எத்தனை தீர்க்கமான ஞானி! அவர் அணுக்க தொண்டராய் அருகிலேயே இருந்தவர் ஆனந்தர், புத்தரின் சகோதரரும் கூட. சித்தார்த்தராய் புத்தர் இருந்தபோது பேர் சொல்லி அழைக்கும் உரிமை பெற்ற அண்ணன், அதாவது புத்தரின் சித்தி மகன். புத்தருக்காகவே தன்னை அர்ப்பணித்து நிழல் போல் தொடர்ந்து சேவை செய்தவர். ஆனால் புத்தர் உடலோடு உயிரோடு இருந்தவரை ஞானமடையாது வாழ்ந்தவர். புத்தரின் உயிர் பிரிந்த பின் அவரது சீடர்கள் கூடி சங்கத்தை பாதுகாப்பது குறித்து ஆலோசித்த போதும், புத்தரின் தத்துவ ஞான உபதேசங்களை சேகரித்து திரட்ட முயன்ற போதும் ஆனந்தரை அழைக்கவே இல்லை. காரணம், மண்டூகம் அவர். அதாவது புத்த தாமரை பக்கமே இருந்த மானுட தவளை. புத்தரின் மரணம் அவரை புரட்டி போட்டது. ஆசிரமத்தின் வெளியே மரத்தடியில் இரவெல்லாம் அழுதபடி தனித்திருந்த ஆனந்தரை யாரும் கண்டு கொள்ளவே இல்லை. எது அவரை ஞானம் அடைய முடியாதபடி தடுத்தது? சொந்த ஆணவம், புத்தருக்கே நிபந்தனைகள் விதித்த கர்வம். அது கருதியே புத்தர் தம் மரணத்துக்கு முன்பு ஆனந்தரை அழைத்து, நீ ஞானம் அடைய முடியாமல் போனதற்கு நானே காரணமாகிவிட்டேன். உன் நிபந்தனைகளை நான் ஏற்றுக்கொண்டதன் மூலம் உனக்கு நான் நிரந்தர தடையாகிவிட்டேன். ஒருவேளை என் மரணம் உனக்கு ஞான வாசலை திறக்கும் என்று நம்புகிறேன். உனக்கும் ஞானத்துக்கும் குறுக்கே நிற்கிற நான் மரணத்தின் மூலம் வழிவிடுவேன் என்றார். புத்தர் ஞானியாகி சங்கம் அமைக்க முற்பட்ட போது அண்ணன் முறையான ஆனந்தர் புத்தரிடம் வந்து தங்கினார். புத்தருக்கு 3 நிபந்தனைகள் விதித்தார். எப்போதும் நான் உடனேயே தங்கியிருப்பேன். உறங்கும் போதும் உன் அருகில்தான் உறங்குவேன் என்பது முதல் நிபந்தனை. எனக்கு துறவளித்தாலும் தர்ம பிரச்சாரத்தின் பொருட்டு உன்னை பிரிந்து போகும்படி அனுப்பக்கூடாது.
இது இரண்டாம் நிபந்தனை. என் கேள்விகளுக்கு எந்த நேரத்திலும் தட்டி கழிக்காமல் பதில் சொல்வதோடு நான் யாரை உன்னிடம் அழைத்து வந்தாலும் அவர்களுக்கு பொறுமையுடன் நீ பதிலளிக்க வேண்டும். இது மூன்றாம் நிபந்தனை. ஆனால் இந்த நிபந்தனைகள் மூலம் புத்தர் சிறைப்படவில்லை. மாறாக, ஆனந்தா, இந்த நிபந்தனைகள் உன்னைத்தான் சிறைப்படுத்தும் என்ற புத்தரின் வாக்கு உண்மையாகிவிட்டது. புத்தருக்கே நிபந்தனைகள் விதித்தவன் நான் என்கிற எண்ணம், புத்தர் தனக்கு கட்டுப்பட்டவர் என்கிற கர்வம் பாவம் ஆனந்தரை ஞானமடைய முடியாதபடி தடுத்துவிட்டது. புத்தர் மறைந்த பிறகு இரவெல்லாம் அழுத ஆனந்தரின் கர்வம் கண்ணீரோடு கரைந்து போனது. காலையில் அவர் முகம் புது பிரகாசத்துடன் ஒளியுடன் காணப்பட்டது. புத்தரின் இதர சீடர்கள் இது கண்டு மகிழ்ந்தனர். அவரையும் உள்ளே அழைத்து ஞானமடைந்த பிக்குவாக சேர்த்து கொண்டனர். மனிதர்களின் முட்டாள்தனம் கடவுளிடமும் நிபந்தனைகள் விதிப்பது, தன் விருப்பங்களை அவர் மீது திணிப்பது, தங்கள் வேண்டுதல்கள் கோரிக்கைகளை கடவுள் நிறைவேற்ற விரதம், அங்க பிரதர்ஷனம், அலகு குத்துதல் இவையெல்லாம் பிரச்சார பலத்தால் சமயமாக ஆன்மீகமாக ஆகிவிட்டன. ஆனால் கடவுள் தருவதை ஏற்பதும் தராததை மனதளவில் நியாயம் என்று ஏற்பதும் தான் ஆன்மீகத்தின் அடையாளம். வங்கிகளில் ஓவர் டிராஃப்ட் வாங்குவது போல இந்த பிறவியில் கடவுள் தராததை கடும் பிரார்த்தனைகள் மூலம் நாம் பெறுவது சரிதானா என்று யோசிக்க வேண்டும். எதிர்கால புண்ணிய பலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்மா அனுமதிக்காத பரிசுகள் கடவுளால் தரப்படுகின்றன. இவை ஓவர் டிராஃப்ட், பெரும் கடன் சுமை, கடும் பிரார்த்தனைகளுக்கு நிச்சயம் பலனுண்டு. ஆனால் ஞானத்துக்கும் இவற்றுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவை முக்திக்கு தடை. முக்தியை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஞானிகள் சுயமாக எதையும் விரும்புவது இல்லை. தங்கள் மனோவிகாரங்களை கடவுள் மீது திணிப்பது இல்லை. கடவுள் தருவதை ஏற்கும் சித்தம் அழகியாராக அவர்கள் வாழ்கிறார்கள். கொதிக்கிற காய்ச்சல், அழுகிற குழந்தை ஐஸ்கிரீம் கேட்கிறது. தாய் தருவாளா? தந்தால் அவள் நிஜமான தாயாவாளா? இது புரிந்தால் கடவுளிடம் பிடிவாதமாக கோரிக்கை வைப்போமா? ஏதோ ஒன்றை கடவுள் தரவில்லை என்றால் அதற்கு சரியான காரணம் ஒன்று உண்டு என்பது ஏன் பலருக்கும் புரிவதில்லை? தரவேண்டிய ஒன்றை குழந்தை கேட்காத போதும் தாய் தருவதில்லையா? சாப்பிடாமல் தூங்கிவிட்ட குழந்தையை எழுப்பி தாய் உணவளிப்பதில்லையா? தர வேண்டியதை தாய் கேளாமல் தருகிறாள், தரக்கூடாததை கேட்டாலும் தருவதில்லை. பிறகு கடவுளிடம் ஏன் மல்லுக்கு நிற்கிறீர்கள்? மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி கடவுளோடு ஒத்துழைப்பதே ஆன்மீகம் என்று கண்டறியக்கூடாதா? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய் என்கிற திருவாசகத்தின் கடைசி 4 வரிகளை கண்ணீர் சொட்ட சொட்ட படித்துணர வேண்டாமா? நீ விரும்ப சொல்வதை மட்டுமே நான் விரும்புவேன், என் விருப்பம் என்று எதுவும் இல்லை என்கிறார். அதுவே சரியான ஆன்மீக பாதை. நமக்கு சௌகரியமான பாதையில் கோயிலுக்கு போவதை விட மாணிக்கவாசகர் பாதையில் பயணிப்பது நல்லது. திருவாசகப் பாதை இதுதான். வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. கடவுளுக்கு விரோதமாக மதத்தை பயன்படுத்த வேண்டாம்.